அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
நீயா பயங்கர குஷியா இருக்கிற மாதிரி இருக்கு.
இருக்காதா பின்ன? பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் இது நடக்கிறது பொற்கால ஆட்சின்னு எங்க தலைவர் சொல்ல சொல்லியிருக்காரியா.
எப்படியா இப்படிலாம் அவர் பேசுறாரு?
யோ, மத்திய அரசுகிட்ட அடிபணியாம மாநில சுய ஆட்சியை தூக்கி பிடிச்சு மக்கள் நலனுக்காக நாளும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய தன்னலம் கருதா தலைவன் யா.
சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு தெரியாதீங்கய்யா. vengaivayal குடிநீர் தொட்டியில கக்கா போய் 2 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் யாரையும் கண்டுபிடிக்க முடியல. அகில உலகமே அசந்து போற மாதிரி அமைச்சர் ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காரு பாரு. அந்த ஊர்ல இருக்கிறவன் டிஎன்ஏவெல்லாம் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதைத்தான் உங்க ஆளு பொற்காலாச்சுன்னு சொல்லியிருப்பாரோ?
வாயை மூடு, டீயை போடு.
இரியா, பால் வந்துட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. இரியா, பால் வந்துட்டு இருக்கு. தார் ரோடு போடுறோம்னு சொல்லிவிட்டு ரோட்ல இருந்த காரு, பைக்கு, வீட்டு வாசல்ல இருந்த பைப்பு, வீட்டு வாசல்ல இருந்த கேட்டு, இது எல்லாத்தையும் ஆசியாவே அசந்து போற அளவுக்கு தாரை ஊத்தி வச்சிருந்தாங்க. ஒருவேளை இதையெல்லாம் தான் சேர்த்து அவர் பொற்கால ஆட்சின்னு சொல்லியிருப்பாரோ?
பால் வெந்துருச்சா பாரு, பால் வெந்துருச்சா பாரு.
உனக்கு வந்துருச்சு போல இருக்கே. அது சரி, கவர்மெண்ட் ஆபீஸ்ல கக்கூசு கட்டி தரோம்னு சொல்லிவிட்டு பார்ட்டிஷனே இல்லாம கக்கூசு கட்டியிருக்காங்க. 18 கோடி செலவு பண்ண பாலம் 3 மாசத்துல ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டு. இதெல்லாம் விட கொடுமை என்னன்னா, பள்ளிக்கூடத்து புள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடத்தோட அங்கன்வாடி மேற்கூரெல்லாம் அடிக்கடி விழுகுதான் உடையுதான். ஒருவேளை இதையெல்லாம் தான் அவரு பொற்கால ஆட்சின்னு சொல்லியிருப்பாரோ?
யோ, ஊர்ல இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் எல்லாம் மாசம் மாசம் 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு சந்தோஷமா இருக்கிறாங்க. உனக்கு அந்த வயித்தெரிச்சல்.
என்னது சந்தோஷமா இருக்காங்களா? ஏயா அவங்கவுங்க பெத்த பொம்பளை பிள்ளைவோ பள்ளிக்கூடத்துக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ள வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஐயா. பல்கலைக்கழகத்திலேயே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுது. இது எல்லாம் சேர்த்து வச்சுதான் ஒருவேளை உங்க தலைவர் இது பொற்கால ஆட்சின்னு சொல்லியிருப்பாரோ?
ஓ, வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்துல வந்த செய்திகள் எல்லாம் இங்க அடுக்கிறீரோ?
ஆக இப்ப நான் சொன்ன எதையுமே இவர் நம்ப மாட்டாரு.
போடா பூமர், நான் பாட்டியை தேடி போறேன்.
என்ன நியூ இயர் பார்ட்டியா?
யோ, பாட்டியை தேடி போறேன்.
ஓ, இவங்க பொற்கால ஆட்சியில கிளி ஜோசியக்காரன், இந்த மாதிரி சமூக சேவை புரிஞ்ச அந்த பாட்டி, இதெல்லாம் அரெஸ்ட் பண்றது, இது தான் பொற்கால ஆட்சி போல இருக்கு.
இருடே, உன்னையும் தூக்கி உள்ள வச்சாதான் உண்மையான பொற்கால ஆட்சி. கைதுன்னா சும்மா இல்ல, வெள்ளிக்கிழமையா பார்த்து ஜாமீன் கிடைக்காம உனக்கு வைக்கணும்டி, அதுதான் உண்மையான பொற்கால ஆட்சி.
யோ யோ, காசு கொடுக்காதப்பே இப்படி பேசிட்டு போறாங்களே, இவன்லாம் நாளைக்கு காசு கொடுத்து டீ குடிச்சா நம்ம நிலைமை என்ன ஆகுங்க?
இருங்க பாய், ரொம்ப என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.